நற்றமிழ் நவல் நிகழ்ச்சிக்காக Peepal Prodigy பள்ளியிலிருந்து நான் உங்கள் நவ்யா. மண்வாசல் முதல் நகரம் வரை வேரூன்றி வளர்ந்துள்ள நம் பாரம்பரிய கலை குரவைக்கூத்து. இது உலக தமிழர் இதயத்தில் எப்போதும் ஒலித்துக் கொண்டிருக்கும் உன்னதமான உயிர்நாடி. நம் மனதை தொட்ட இக்கலையை பற்றி எடுத்து இம்ப வருகிறார் ஏழாம் வகுப்பு மாணவி ஜஃபீரா.
தமிழனின் நாட்டுப்புற கலைகளும் பாடல்களும் சாதி மதம் பார்க்காமல் ரசிக்க தூண்டும் தனித்துவம் பெற்றது. அந்த வகையில் தமிழருடைய கலை வகைகள் உணர்வுடன் உள்ள குரவை கூத்து பற்றி என்னை கவர்ந்ததில் சிலவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன். குரவை கூத்து என்பது ஒரு வகை கூத்தாகும். இவ்வகை கூத்து பழங்கால தமிழ் சமூகம் தொட்டு இன்று வரை வழக்கில் உள்ளது. போர் நிகழும் காலத்தில் ஏதேனும் தீங்கு நிகழுமோ என்ற அச்சம் அலைக்கழிக்கும் வேளையிலும் பொழுதுபோக்குக்காகவும் குறவர்கள் குரவை கூத்தாடினர். குரவை கூத்தினை மலை நடனம், மலைக்குறவர் நடனம் என அபிதான சிந்தாமணி குறிக்கின்றது. போர்க்காலத்தில் ஆடப்படும் குரவை கூத்தில் கோபமும் வீரமும் மிக்க தோன்றும். இதனை சினமாந்த் வெறிக்குறவை என புறநானூறு குறிப்பிடுகிறது. குடத்துப்பால் உறையாமை, இமிலேறு கண்ணீர் சொரிதல், வெண்ணெய் உருகாமை, மறிமடங்கி ஆடாமை முதலான தீநிமித்தங்களால் ஏதேனும் தீங்கு நிகழுமோ என ஆயர்கள் அஞ்சினர். எனவே அனைவரும் ஒன்று கூடி குரவை கூத்தாடினர். சங்க காலம் முதல் இக்காலம் வரை பெயர் பெற்ற இவ்வகை கூத்துகள் சமகாலமாக ஒட்டுமொத்தமாக அழிந்து வரும் சூழல்கள் நம்மை மிகவும் விழிப்புணர்வற்ற சமூகமாக மாற்றியுள்ளது. அந்த வகையில் தமிழருடைய கலை வகை கரை காக்க வேண்டும். வாழ்க தமிழ், வளர்க தமிழர் கலை.
அழிந்து வரும் கலையான குரவை கூத்தை காப்பாற்ற அழகாய் சொன்னீர். நன்றிகள்.